சிக்கனமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாட்டின் எங்கள் மாண்புமிகு அமைச்சரே, லயோலாவின் முன்னாள் மாணவரே, அன்பு அண்ணனே, எங்களின் மா மன்னனே, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என பறைசாற்றும் பகுத்தறிவு பாசறையின் படை தலைவரே, ஓடி ஓடி உழைப்பவரே, ஓய்வறியா சூரியனின் புதல்வரே, மக்கள் சிரிப்பில் தன் மகிழ்ச்சியை காணும் மகத்தான தலைவரே.
3 ஆண்டுக்கு முன்பு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் லயோலாவுடைய 100வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசும்போது சொன்னாங்க, நான் வந்து இங்க ஒரு சீஃப் மினிஸ்டரா வரவில்லை, ஒரு முன்னாள் மாணவனுடைய தந்தையாக வந்திருக்கிறேன் அப்படின்னு அதை பெருமையா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூறியிருந்தார்கள். அதே போலதான் நான் இப்ப சொல்றேன், நான் இங்க வந்து ஒரு அமைச்சராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ வரவில்லை, நானும் ஒரு முன்னாள் மாணவன் என்ற அந்த உரிமையோடு வந்து கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். நான் டான் பாஸ்கோ ஸ்கூல்ல எக்மோர்ல படிச்சு முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 92% அக்ரிகேட் மார்க். லயோலால பிகாம்க்கு அப்ளை பண்ணியாச்சு, கிடைச்சிரும்னு சொல்லிட்டு ஜாலியா வீட்டுல உட்காந்துருக்கேன். கூப்பிட்டு உனக்கு சீட்டு கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்போ என் தாத்தா சீஃப் மினிஸ்டர் கிடையாது, எங்க அப்பா மினிஸ்டர் கிடையாது, வெறும் எம்எல்ஏ தான். ஏன் சீட்டு இல்லை அப்படின்னாங்க. இல்ல கொடுக்க மாட்டோம், நீங்க வந்து உங்க பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தேன். எங்க அம்மாட்ட சொன்னாங்க, அந்த மாதிரி இப்பவே வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுக்கணும், காலேஜ்ல நடக்கக்கூடிய தேர்தலில் எந்த விதத்துலயும் நீங்க வந்து தொடர்புபடுத்திக்க கூடாது, எலெக்ஷன்ல நிக்கவே கூடாது அப்படின்னு என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் சீட்டே கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஆகி எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு மினிஸ்டர் ஆகி வந்திருக்கேன்னா அது இந்த லயோலாவுடைய அந்த வளர்ப்பு தான்.